அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். Karur Guru Sakthi maiyam, நாத மகரிஷி அன்பான வணக்கம். இன்று சிவராத்திரி. சிவராத்திரி என்றால் என்ன அப்படின்னா, இறைவன் தெய்வ வழிபாட்டில் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று இருக்கிறது. சரியையில் சிலைக்கு பூஜை பண்ணுவாங்க. யோகம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. வீட்டில் வந்து சாமிக்கு சர்க்கரை வச்சு சுண்டெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. மக்கள் கோயிலுக்கு போய் 5 காலம் சிவராத்திரி பூஜை பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் பண்ணி வரும்பொழுது ஞான மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஜீவன் ராத்திரி என்று இதுதான். அதை நம்ம ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம ரெகுலராக பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த தெய்வம் உண்மையே ஒரு ஞானிகள் மூலம் உணர்த்துவாங்க. ஜீவன் ராத்திரி, சிவராத்திரி என்பது சீவன் ராத்திரி என்றாகும். ஜீவன்னா உயிர் ராத்திரி என்று பொருளாகும். நம்ம உடம்புல ஜீவன் அப்படிங்கிறது மூச்சு குறிக்குது. இறைவன் இருக்கும் இடம் வந்து நம்ம உடம்புல ஆதியில் மனதை நாம் ஆதியில் அடங்கச் செய்து சதாகாலம் இறைவனுடைய சிந்தனையில் இருத்தலே, தூங்காமல் இந்த ஜீவன் சிவ சிந்தனையில், ஜீவன் சிவன் சிந்தனையில் இருத்தல் தான் உண்மையான சிவராத்திரி ஆகும். ஞானிகள் கற்றுத்தரும் சிவராத்திரி தான் ஜீவன். அதாவது நம்முடைய எண்ணங்களை 24 மணி இந்த மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரையில் மனதை அடங்கச் செய்து ஜீவன் சிவனுடன் இரண்டர கலந்து சதாகாலம் அதிலேயே தூங்காமல் இருத்தலே உண்மையான சிவராத்திரியாகும். கரூர் குரு சக்தி மையத்தில் உண்மையான சிவ கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.